ரோகிணிக்கு நல்லது பண்ணா மீனாவுக்கு செருப்படி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மை சொல்லணும் அப்படின்னா ரோகிணிக்கு மீனா என்ன நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாலும் நம்ம மீனாவுக்கு கிடைக்க போறது என்னமோ செருப்படி தான். இன்னைக்கு எபிசோட்ல அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல பாம்பு வந்ததுக்கான பரிகாரத்தை நம்ம சிந்தாமணி வந்து விஜயா கிட்ட சொல்ல, சோ விஜயா நேர போய் வீட்டுல இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்றாங்க, பாம்பு வர்றது வந்து வீட்டுக்கு சாதாரண விஷயம் கிடையாதாம், பாம்பு வந்துச்சு அப்படின்னா நிறைய பரிகாரம் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம், அங்க போயிட்டு வந்தோம்னா எல்லாமே சரியா போயிரும் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. ஓகே, குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. முத்துவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா இவங்களோட குலதெய்வம் பாட்டி ஊர் அப்படின்றதுனால அங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப குஷி ஆயிட்டாரு. அவர் வளர்ந்த ஊர் அப்படின்றதுனால எப்பயுமே அந்த ஊர் மேல அவருக்கு வந்து தனி பாசம் இருக்கும். அண்ட் இந்த விஷயமா பேசும்போது பாத்தீங்கன்னா முத்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, யாராவது ஏதாவது மனசுக்குள்ள மறைச்சு வச்சிருந்தீங்க அப்படின்னா இப்பவே வெளியே சொல்லிருங்க, ஏன்னா அந்த கோயிலுக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பா அதுவாவே வெளியே வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணிக்கு இங்க இருந்தே பயத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ரோஹிணிக்கு மறுபடியும் ஒரு பயத்திலே இருக்காங்க. அந்த சீனை கட் பண்ணீங்க அப்படின்னா மறுநாள் விடியுது. மறுநாள் நம்ம மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா சுருதியோட கடைக்கு போறாங்க. இவங்க ஒரு பொக்கே ஃபிளவர் ஒண்ணு செஞ்சிருந்தாங்க டிசைனா. சோ அதை வந்து வைக்கணும், டிஸ்பிளே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைக்கு டிஸ்பிளேல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போதுதான் ஏற்கனவே ஒருத்தவங்களுக்கு நம்ம மீனா உதவி செஞ்சிருப்பாங்க. அதாவது விஜயா வந்து பிரார்த்தனை பண்ணி டாக்டர் பட்டம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிருப்பாங்க. அதை வந்து தடுத்திருப்பாங்க. சோ அந்த அம்மா அங்க வந்திருப்பாங்க. உடனே மீனா பார்த்து பேசுவாங்க, என்ன மீனா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அண்ட் சுருதியை பத்தின விஷயங்களை பேசுவாங்க. சுருதி வந்து இண்டிபெண்டா இப்ப பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கா, நல்ல லெவலுக்கு போய்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சுருதியை பத்தி பேசிட்டு அண்ட் அடுத்து மீனாவை பத்தி பேசுவாங்க. அங்க என்னமா வச்சிருக்க, ஏதோ கூட மாதிரி வச்சிருக்க, அது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது வந்து ஃப்ரூட்ஸ் பொக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தின விஷயங்களை சொல்லுவாங்க. ஓகேமா அப்படியா, நாங்க வந்து எப்ப கேட்டாலும் நீங்க பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது பண்ணி தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் இது என்னோட ஃப்ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வீடு இருக்கிற மாதிரி ஒரு அபார்ட்மெண்ட் இவங்க கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனாவுக்கு அங்க பூ போடுற ஆர்டர் வாங்கி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ட கேக்குறாங்க அந்த அம்மா. அவங்களும் பாத்தீங்கன்னா ஓகே, இதுக்கு என்ன நீங்க சொல்லும் போதே தெரியுது இந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு நம்ம ஆர்டரை கொடுத்துடலாம், எந்த பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சோ மீனாவுக்கு ஒரு பெரிய பூ கட்டுற ஆர்டர் ஒன்று கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது போக கூட வந்திருந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்களாம் ஃபுல் பர்னிச்சரோட தான் அந்த வீடே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது மீனா வந்து கேக்குறாங்க, அம்மா நீங்க பர்னிச்சர் வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லம்மா இன்னும் வாங்கல, இனிமே தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, என்னோட கணவரோட அண்ணன் வந்து பர்னிச்சர் தான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்க அவங்க கிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல மீனா வந்து அவங்களோட கணவரோட அண்ணனுக்காக கேக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரிமா வந்து நீங்க பேச சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்ம சுருதி கேக்குறாங்க, என்ன மீனா மனோஜன் ரோகிணி உங்களுக்கு வந்து இவ்வளவு கெடுதல் பண்ணிருக்காங்க, ஆனா நீங்க எதுக்காக அவங்களுக்கு நல்லது பண்றீங்க, நல்லது நினைக்கிறீங்க, அவங்க எல்லாம் நல்லது செய்யற அளவுக்கு அவங்க ஒர்த்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருதி வந்து மீனா கிட்ட சொல்ல, மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பரவாயில்ல சுருதி, அவங்க எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், பட் நம்ம நல்லது செய்வோம், நம்ம வந்து நல்லது செய்யறதுக்குன்னு பிறந்தாச்சு, சோ நம்ம நல்லது செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே சுருதி இருந்துகிட்டு நான் எவ்வளவு ஸ்டோரிஸ் படிச்சிருக்கேன், இவங்க இப்படி நல்லது செஞ்சாங்க, அவங்க அப்படி நல்லது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்பதான் உங்க நேர்ல பாக்குறேன், நீங்க உண்மையிலே கிரேட் மீனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி இந்த விஷயத்தை நீங்க மனோஜ்கிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னா மனோஜ் வந்து இவா சொல்லி நம்ம கேட்கவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு, நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் எதுக்கு அவர்கிட்ட போய் சொல்றேன், நான் வந்து ரோஹிணி கிட்ட போய் சொல்ல போறேன், ரோஹிணி வந்து அவர்கிட்ட சொல்லட்டும், அவங்க போய் வாங்கிக்கிறட்டும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.